அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிமார்கள் அல்லாதவர்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள் அவர்கள் மூலமாக அற்புதங்கள் நிகழுமா என்ற கேள்வி எழுந்தால் அவர்கள் மூலமாகவும் அற்புதங்கள் நிகழும். அல்லாமா சாதுத்தீன் தப்தாசானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய ஷரஹுல் அகாயித், அகீதாக்கள், இஸ்லாமிய அகீதாக்களை பற்றி உள்ள கொள்கை சார்ந்த கிதாபுகளில் ஒன்று, அந்த கிதாபில் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், கராமாத்துல் அவுலியாயி ஹக்குன், அவுலியாக்களுடைய கராமத்துகள் அற்புதங்கள் என்பது ஹக்குன், அது உண்மையானது, சத்தியமானது என்று சொல்லி காட்டுவார்கள். அதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். நபிமார்கள் மூலமாக ஏற்படுகின்ற அற்புதங்கள் அது முஅஜிஸா. அவர்கள் தங்களுடைய நபித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக மக்கள் கேட்கின்ற பொழுது அந்த முஅஜிஸத்துகளை அவர்கள் வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். நிரம்ப ஹதீசுகள், நிரம்ப வசனங்கள் குர்ஆனில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நிலவை பிளந்தார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை பிளந்தார்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காற்றுக்கு உத்தரவிட்டார்கள், காற்றை வசப்படுத்தினார்கள். இதுவெல்லாம் நபிமார்களுடைய அற்புதங்களை குர்ஆன் முழுக்க நிரம்ப நமக்கு சாட்சியாக இருக்கிறது. அதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும், அவர்கள் நபி என்பதற்கு சாட்சியாக. அதே போன்று வலிமார்கள், நல்லோர்கள், அவர்கள் மூலமாகவும் அற்புதங்கள் நிகழும். ஆனால் அந்த அற்புதங்கள் மூலமாக அவர்கள் தங்களை நபி என்று சொல்ல மாட்டார்கள். தங்கள் தாங்கள் யாருடைய காலத்தில் வாழ்கின்றார்களோ அந்த நபித்துவத்தை அவர்கள் உறுதிப்படுத்துவதற்காக அந்த அற்புதங்களை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். நபிமார்கள் அற்புதங்களை வெளிப்படுத்தினால் அது உலூஹியத், அல்லாஹ் ஒருவன் என்பதை உறுதிப்படுத்துகிறது. அதே போன்று வலிமார்கள், இறை நேசர்கள் அற்புதங்களை வெளிப்படுத்துகின்ற பொழுது அது ரிசாலத்தை, தூதுத்துவத்தை, அவர்கள் எந்த உம்மத், எந்த நபியை சார்ந்த உம்மத்தாக இருக்கின்றார்களோ அந்த நபியினுடைய ரிசாலத்தை அது உ- உறுதிப்படுத்துகிறது, உலூஹியத்தை, இறை தன்மை உறுதிப்படுத்துகிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். ஒரு நபி, ஒரு ஒரு வலி, ஒரு இறைநேசர் ஒரு அற்புதத்தை வெளிப்படுத்துகின்றார் என்று சொன்னால் அவர் அல்லாஹ் ஒருவன் என்பதை உறுதிப்படுத்துகின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை உறுதிப்படுத்துகின்றார் என்பதை நாம் விளங்க வேண்டும். வலி என்றால் யார்? இறைநேசர் என்றால் யார்? அல்லாஹ்வுடைய ஏவல் விலக்கலை முறையாக பேணி நடந்தவர், தன்னுடைய மனோ இச்சைகளுக்கு கட்டுப்படாமல் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யாமல் நடந்தவர் இறைநேசர். இவர் மூலமாக வெளிப்படுகின்ற அற்புதங்கள் கராமத் என்று சொல்லி காட்டுவார்கள். இதற்கு குர்ஆனிலும் நமக்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சபையில் இருந்த ஆசிம் இப்னு பர்ஹயா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பல்கைஸ் ராணியுடைய சிம்மாசனத்தை கொண்டு வர யார் கொண்டு வருவார் என்று கேட்டபொழுது கண் சிமிட்டுகின்ற நேரத்தில் ஆசிம் பர்ஹயா ரலியல்லாஹு அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்பது குர்ஆன் சாட்சி சொல்கிறது. அப்போது சுலைமான் சொன்ன வார்த்தை என்ன? ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, என் இது என் ரப்புடைய அருட்கொடை என்று சொல்லி காட்டினார்கள். யாரும் அவரை ரப் என்று சொல்லவில்லை, இது ரப்பினுடைய அருட்கொடை என்று சொன்னார்கள். அப்ப ஆசிம் பர்ஹயா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த அந்த அற்புதம் என்பது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ரிசாலத்தை உறுதிப்படுத்துகிறது, அல்லாஹ் ஒருவன் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இது போன்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த இறைநேச செல்வி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த அறையில் அன்றைய காலத்தில் கிடைக்காத பழங்கள் எல்லாம் கிடைத்தது. அன்னாளைக்கு ஹாதா, இது எங்கிருந்து வந்ததுமா என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டபொழுது ஹுவ மின் மின் ஐந்தில்லா, இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டியது. சூரத்து மரியம் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நேரடியாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சுப செய்தி சொன்னார்கள் என்பதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அல்ல, இறைநேசர். அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுவார். ஒரு மூன்று அற்புதங்களை, மூன்று மறைவான செய்திகளை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னார்கள் என்று குர்ஆன் சூரத்துல் கஹ்ஃபில் சொல்லி காட்டுவார்கள். இதுவெல்லாம் நபிமார்கள் அல்லாதவர்களும் அற்புதங்களை வெளிப்படுத்துவார்கள் என்பதை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. நபிமா அற்புதங்களை வெளிப்படுத்தியவுடன் அவர்கள் அவர்கள்தான் நபி, அவர்கள்தான் கடவுள் என்று யாரும் சொல்லவில்லை.
வலிமார்கள் இறைநேசர்கள் அற்புதங்களை வெளிப்படுத்துவது என்பது ரிசாலத்தை பாதுகாப்பதற்காக. முஹியுத்தீன் இப்னு அரபி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் ஒரு நபர் குர்ஆனை மறுத்துக் கொண்டிருந்தார். முஸ்லிம்களில் இருந்த ஒரு நபர் அவர் குர்ஆனுக்கு தப்பான விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். இன்றைக்கு வஹாபிகள் சொல்வது போல, இன்றைக்கு வஹாபிகளுடைய அடிப்படை நபிமார்கள் அல்லாத யாரும் அற்புதங்கள் செய்ய முடியாது, கராமத்தை அவர்கள் மறுக்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் குர்ஆனின் சில வசனங்களை அவர்கள் மறுக்க வேண்டிய வரும், அதை அவர்கள் விளங்க வேண்டும். முஹியுத்தீன் இப்னு அரபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் ஒரு நபர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டார் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறதே, அந்த நெருப்பு என்பது உண்மையான அசல் நெருப்பு அல்ல, நம்ரூதுடைய பகை நெருப்பை போல இருந்தது, நம்ரூதுடைய எதிர்ப்பு நெருப்பை போல இருந்தது. அதை கடந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள் என்பதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அசல் நெருப்பு அல்ல, அசல் நெருப்பை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடக்கவில்லை என்று அவர் தவறான ஒரு வாதத்தை மக்களுக்கு மத்தியில் பரப்பிக் கொண்டிருந்தார். அப்ப இதுவெல்லாம் அறிவு சார்ந்த ஒரு சிந்தனையின் மூலமாக ஏற்படுகின்ற விபரீதம். அது அற்புதங்கள் என்பது இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டதல்ல, அற்புதங்களும் அறிவியலும் கலந்ததுதான் இஸ்லாமிய மார்க்கம் என்பதை நாம் விளங்க வேண்டும். உடனே முஹியுத்தீன் இப்னு அரபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவன் குர்ஆனுடைய விளக்கத்தை குர்ஆனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்றான், நபிமார்களை தவறாக சித்தரிக்கின்றான் என்று சொல்லி ஒரு பெரிய நெருப்பு குண்டத்தை மூட்டினார்கள். அதில் இப்ராஹிம் முஹியுத்தீன் இப்னு அரபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறங்கினார்கள். ஹிஜ்ரி இருநூறில் வாழ்ந்த நபர், மிகப்பெரிய இறைநேச செல்வர், இறங்கினார்கள். அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அவன் தொட்டான், அவன் அவனை நெருப்பு சுட்டது என்பது வரலாறு. உடனே மக்களுக்கு மத்தியில் அந்த கருத்தை உறுதிப்படுத்தினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கியது உண்மையான நெருப்பு தான் என்பதை உறுதிப்படுத்தினார்கள். அவ்வலிமார்கள் தங்களுடைய அற்புதங்களின் மூலமாக நபிமார்களுடைய ரிசாலத்தையும் அல்லாஹ்வுடைய உலூஹியத்தையும் இறை தன்மையும் உறுதிப்படுத்துவார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோல ஒரு அற்புதம் ஒரு நபரின் மூலமாக வெளிப்படுகிறது, அந்த நபரிடத்தில் ஈமான் இல்லை, அமலே சாலிஹ் இல்லை, தொழுகை இல்லை என்று சொன்னால் அது இஸ்தித்ராஜ் என்று இமாம்கள் சொல்லித் தருவார்கள். அது கண்கட்டி வித்தை, அது மாயாஜாலம், அது அல்லாஹ்வினுடைய சோதனை. அதை பார்த்து நாம் ஏமாந்து விடக்கூடாது, அவரை நல்ல மனிதர் என்று நாம் சொல்லிவிடக்கூடாது, அவரை உயர்ந்த மனிதர் என்று நாம் நினைத்து விடக்கூடாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இமாம்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவார்கள், நீங்கள் ஒரு மனிதர் தண்ணீர் நடப்பதை பார்த்தாலோ வானத்தில் பறப்பதை பார்த்தாலோ நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். அவரிடத்தில் அல்லாஹ்வுடைய ஏவல் விலக்கலை முறையாக அவர் செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் அவரை பார்த்து ஏமாந்து விட வேண்டாம் என்று சொல்லி காட்டுவார்கள். இதே கருத்தை இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுவார்கள். ஒருவனிடத்தில் குர்ஆன் சுன்னாவை முழுமையாக பின்பற்றுகின்ற வழிமுறை இல்லை என்று சொன்னால், தொழுகை இல்லை என்று சொன்னால் அவன் என்ன அற்புதங்கள் செய்தாலும் அவனை பார்த்து நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம் என்று இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுவார்கள். அப்ப நபிமார்கள் அல்லாதவர்கள் மூலமாகவும் அற்புதங்கள் நிகழும் என்பதை குர்ஆன் ஹதீஸும் இமாம்களுடைய ஆய்வும் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த அற்புதங்கள் மூலமாக அவர்கள் அல்லாஹ்வுடைய இறை தன்மையை உறுதிப்படுத்துவார்கள், நபிமார்களுடைய ரிசாலத்தை உறுதிப்படுத்துவார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுவார்கள், வலிமார்களிடத்தில் இறை நேசர்களிடத்தில் நீங்கள் அற்புதங்களை மட்டுமே தேடக்கூடாது, அற்புதங்களை மட்டுமே தேடக்கூடாது. அவர்கள் குர்ஆன் சுன்னாவில் ஷரீஅத்தில் எந்த அளவுக்கு பேணுதலாக இருக்கின்றார்கள் என்பதைத்தான் நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும், என்பதைத்தான் தேட வேண்டும் என்று இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். இறைநேசர் நபிமார்கள் அல்லாதவர்கள் அல்லாதவர்களிடத்திலிருந்தும் அற்புதங்கள் நிகழும், எல்லா அற்புதங்களும் நிகழும். நபிமார்களிடத்தில் என்ன அற்புதங்கள் எல்லாம் இருந்ததோ அதே அற்புதங்கள் எல்லாம் வலிமார்களிடத்திலும் நிகழும் என்பது குர்ஆன் ஹதீஸ் நிரம்ப நமக்கு சாட்சி சொல்கிறது. சஹாபிகள் தான் வலிமார்களில் உயர்ந்த அந்தஸ்துடையவர்கள். சஹாபிகள் மூலமாக நிறைய அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கிறது. தஃசீர் கபீர் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக நிகழ்ந்த அற்புதம், நஹாவந்த் என்ற இடத்திற்கு ஒரு படையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். இவர்கள் மதீனாவில் இருக்கின்றார்கள். அந்த படைக்கு தளபதியாக சாரியா ரலியல்லாஹு என்ற ஒரு சஹாபி அனுப்பியிருந்தார்கள். இவர்கள் மதீனாவின் மஸ்ஜிதுன் நபவியில் ஹுதுபாவில் இருக்கின்ற பொழுது திடீரென்று யா சாரியா அல் ஜபல், யா சாரியா அல் ஜபல் என்று சப்தமிட்டார்கள். அதற்கான விளக்கங்கள் அங்கிருந்த நபர்களுக்கு தெரியவில்லை. சிறிது காலம் கழித்து நஹாவந்துக்கு சென்ற அந்த படை திரும்ப வந்த பொழுது சாரியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார்கள், நாங்கள் போர் செய்து கொண்டிருந்த பொழுது மலைக்கு பின்னால் இருந்து ஒரு சப்தம் கேட்டது, சாரியாவே மலையை பாருங்கள் என்று. நான் திரும்பி பார்த்தபோது அங்கிருந்து பல எதிரிகள் வந்தார்கள், அவர்களை நாங்கள் தாக்கினோம், நாங்கள் வெற்றி அடைந்தோம் என்று சாரியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டிய செய்தி மிஷ்காத்தில் பதியப்பட்டுள்ளது. இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி தன்னுடைய தலாயில் நுபுவாவில் இந்த செய்தியை பதிவு செய்வார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல மைல்களுக்கு அப்பால் இருந்த அந்த போர்க்கள காட்சியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு காட்டி கொடுத்தான் என்பதுதான் கராமத். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சபைக்கு வருகின்றார்கள். வருகின்ற பொழுது சொன்னார்கள், அனஸ் அவர்களே, உங்கள் முகத்தில் ஜினாவினுடைய அசரை நான் பார்க்கின்றேன் என்று சொன்னார்கள். வஹியும் பஅத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு பிறகு வஹி வருகிறதா என்று அனஸ் ரலியல்லாஹு ஆச்சரியத்தோடு கேட்டார்கள். இல்லை, இது இத்தகூ ஃபிராசத்தல் முஃமின், ஒரு முஃமினுடைய அகப்பார்வை என்று உஸ்மான் ரலியல்லாஹு சொல்லி காட்டினார். என்ன காரணம்? அனஸ் ரலியல்லாஹு வருகின்ற வழியில் ஒரு பெண், அந்நிய பெண்ணுடைய முகத்தின் பக்கம் ஒரு பார்வை விழுந்து விட்டது, சிறிய பார்வை விழுந்து விட்டது. அந்த பார்வையை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுட்டி காட்டினார்கள், எச்சரித்தார்கள் என்பதை இமாம் தஸ் கபீர் தஃசீர் கபீர்ல இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்வார்கள். இதுபோன்று நிறைய தஃசீர் கபீரில் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சஹாபியுடைய வரலாறை சூரத்துல் கஹஃபில் நிரம்ப சொல்லி காட்டுவார்கள். ஆக நாம் விளங்க வேண்டிய செய்தி, நபிமார்கள் அல்லாதவர்கள் மூலமாகவும் நபிமார்கள் அல்லாதவர்கள் மூலமாக அற்புதங்கள் நிகழும், அதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டியது, அது உண்மை. அதன் மூலமாக அவர்கள் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடந்ததனால் இந்த அற்புதங்களை அல்லாஹ் நிகழ்த்துகின்றான். எனவே இதுபோன்று நாமும் நடக்க வேண்டும் என்ற ஒரு பிரச்சாரத்தை தான் அற்புதங்கள் மூலமாக வலிமார்கள் செய்கின்றார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டுமே தவிர அந்த வலியுல்லாவை யாரும் நபி என்றோ யாரும் அல்லாஹ் என்றோ சொல்வதில்லை, யாரும் சொல்லவும் மாட்டார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். அந்த வகையில் கல்வியில் நிறைந்த கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக நமக்கு கிடைத்த அற்புதங்கள் நிரம்ப இருக்கிறது. இமாம்கள் இமாம் தஹபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி தன்னுடைய கிதாபில் பதிவு செய்வார்கள். இமாம் இப்னு இப்னு ரஜபுல் ஹம்பலி ரலியல்லாஹு அன்ஹு பதிவு செய்வார்கள். நம்மிடத்தில் வலிமார்களுடைய இறை நேசர்களுடைய அற்புதங்கள் நிறைய அற்புதங்கள் வந்திருக்கிறது. ஆனால் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அற்புதம் தான் முத்தவாத்திரான ஆதாரப்பூர்வமான அற்புதங்கள். அவர்கள் அவர்கள் மூலமாக கிடைத்த அற்புதங்களைப் போல ஆதாரப்பூர்வமான அற்புதங்கள் எந்த இறைநேசருக்கும் அதற்கு பின்னால் உள்ள எந்த இறைநேசருக்கும் இல்லை என்று சொல்லி காட்டுவார்கள். அந்த அளவுக்கு கல்வியில் நிறைந்த கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக ரொம்ப அற்புதங்கள் நடந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பின் வரக்கூடிய பதிவுகளில் அதை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.